இந்த வீடை கட்டுறதுக்கு வந்து கட்டுமான பணிகளை வந்து செய்த மேசன் வேலை செய்த அண்ணா அவங்களுக்கு எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது ஜீவ ஊற்று அன்பின் கரம் இந்த அறக்கட்டளையினூடாக இவங்களும் வந்து நிறைய வேலை திட்டங்களை வந்து செய்துட்டு வராங்க. இதனுடைய ஸ்தாபகர் பெல்ஜிய நாட்டில் இருந்து கொண்டிருக்கிற ஜெஜீவன் அண்ணா. அப்போ இவருக்கும் வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ சாப்பிட்டு தான் இப்போ ஐக்கக்குள்ள இங்கே வர.
சத்தங்க கோடி இருந்ததுலாம் இப்போ நாங்கள் அந்த ரோட்டோரம் நின்று அந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோ அப்படி எடுத்து கொண்டிருக்கக்குள்ளே சத்தத்தை கேட்டுது அண்ணா அப்படியே ஓடி வந்துட்டார் முன்னுக்கு.
ஆ வடியறிக்கி விடு.
ஒரு வழியாக என்ன இந்த பக்கம் நின்று பாருங்க, இருந்து பார்க்கக்குள்ள உங்களுக்கு உள்ள அங்கே வந்தா இருக்குது.
வடிய ஆ வடி ஆ வடியறிக்கி
மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்குது, சிவப்பு கலர் அடிச்சிருக்கு, அந்த ஜன்னல்களுக்கெல்லாம் வயரிங் எல்லாம் பண்ணிருக்குது.
பயிரும் பயிரும் பண்ணி கொடுத்துருக்கி.
இப்போ இந்த இடத்த வந்து ஃபுல்லாக வந்து நீர்நிலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த வீடியோ நான் கண்டிப்பாக அட் பண்ணுவேன். நம்ம போனது வேற ஒரு இடத்த, அந்த அக்கா வந்து வேற ஒரு இடத்தான் வேலை செஞ்சு கொண்டு இருந்தாங்க, ஒரு தோட்ட தொழிலாளியாக வந்து வேற ஒரு இடத்த. அப்போ அதையும் வந்து நான் ஆட் பண்ணிக்கொள்வேன். இப்போ இனி வந்து இந்த மாரிகாலம் பிடிச்சா அதில் வந்து கொஞ்சம் போகிற கஷ்டம்தான். ஓகே, இந்த அருகே உங்களை பார்க்கக்குள்ள விளங்கும். வளவு எல்லாமே நீட்டாக இருக்குது வெளியாக்கி. முதல்ல அந்த இடத்துல வந்து ஒரு குடில் ஒன்று இருந்தது. இப்போ வந்து வளவுக்குள்ளே தென்னம்பிள்ளைகள் மாமர கண்டெல்லாம் வந்து வச்சிருக்குது. இந்த இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு கிணறு வந்து இல்லாமல் இடிஞ்சு சின்ன பிள்ளைகள்லாம் வந்து விழுற அளவுக்கு இருந்தது. அப்போ அதெல்லாம் வந்து சரி சொல்லி அதெல்லாம் வந்து நம்ம சரி செய்து கொடுத்துட்டோம். இனி அந்த பக்கமாக வந்து ஒரு அடிப்பைப் ஒன்று இருக்குது, அது வந்து நிறுவனத்தால் கொடுத்தது. இந்த இடத்த வந்து அந்த லோகோ பதிச்சிருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு அந்த வீடுகள் அந்த இடத்த மனசில் கூட கட்டி பதிக்கும் போது பதிக்கிறது வழமை. இப்போ நம்மளோட யூடியூப் சேனல் ஊடாக கட்டப்படுகின்ற மூன்றாவது வீடு. அதோட வந்து இந்த நிதியுதவி வழங்கிய மகேஸ்வரன் சுகிர்தமலர் நினைவாகத்தான் இந்த ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய தருணி அக்கா, அடுத்தது சிவகுமார் மாமாக்கள் இந்த உதவியை செய்தவங்க. அப்போ உண்மையிலே மகேஸ்வரன் சுகிர்தமலர் இவங்களுடைய ஆத்மாவும் நல்லபடியாக சாந்தி அடைய வேண்டும் என்று நாங்களும் மனப்பூர்வமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தது ஜீவ ஊற்று இவங்களுடைய நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வீடு. அதாவது இவங்க கட்டி கொடுக்குற வீடு. சில வேலைகளில் இவங்களும் நிதி உதவி வழங்கி செய்வாங்க. இப்போ நாங்கள் நிதி உதவி வழங்கி இவங்க கட்டியிருக்காங்க. இப்போ அதையும் சேர்த்து போட்டிருக்காங்க நம்பராக. நூற்றி நாற்பத்தி மூன்றாவது இவங்களுடைய கட்டப்பட்ட வீடு. உண்மையிலே ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற உறவுகளுக்கும் இந்த உதவி செய்த அவங்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
சந்தோஷமா இருக்கு. ஏன்டா நான் வளவு இல்லாமல் அங்கே இங்கே திரிஞ்சேன்னா இப்போ என் வளவு இங்கே வந்து என் பிள்ளை ஸ்கூலுக்கு வலிக்கிட்டு அனுப்புறதுக்கு எனக்கு சரியான சந்தோஷம். எனக்கு வளவு இல்லாமல் அங்கே இங்கே திரிஞ்சேன்னா பெரிய இதாக கஷ்டமாக இருந்தது குளிக்கிறதுக்கு அது இதுக்கெல்லாம். எனக்கு செஞ்சு தந்தவருக்கு சிவகுமார் ஐயாவுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன்.
ம்
சிவகுமாருக்கு தாரணி நன்றி தெரிவிச்சு
நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்து எங்களை எங்கே சந்திச்சு நீங்கள்?
ஃபஸ்ட்டாக வந்து ஜோதிலிங்கத்தில் விட்டு சந்திச்சேன்.
ம் அப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து ஜோதிலிங்கம் அண்ணாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக வேண்டி வீடியோ எடுத்துகிட்டு முதல்கட்ட உதவியாக வந்து நாங்கள் ஜோதிலிங்கம் அண்ணாவுக்கு ஃபோனெல்லாம் வந்து வாங்கி வாங்கி கொடுத்துருந்தோம். அடுத்தது சைக்கிளும் கொடுக்க வந்து நாங்கள் ஜெர்மன்லேருந்து சைக்கிளும் கிடைச்சி அவ சைக்கிளும் உதவி செய்ய வந்த இடத்துல இந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா குளறி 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 பிள்ளைகளோட வந்து நின்று, தம்பி எனக்கும் ஏதாவது உதவி செய்யணுமா அப்படி இப்படின்னு கேட்டு நிறைய கதைச்சாங்க. சரி என்ன உடனே அக்காவை ஏற்றிட்டு ஆட்டோவில் ஏற்றிட்டு அந்த டைம் அந்த ஆட்டோவும் கொஞ்சம் பிரச்சனை, ஆட்டோ ஏற்றிட்டு வேற ஒரு இடத்த, இந்த இடம் இல்லை. அக்கா வந்து எங்கக்கா நீங்கள் முதல்ல?
நான் தோட்டத்துக்குள்ளே இதை கடந்து அங்கே போகணும், இந்த தண்ணியை கடந்து அங்கே போகணும்.
ஆ
அப்படியே வந்து அந்த வாய்க்கால் நட்டுக்கு வந்து அங்கே தொங்கல் கோல் தாங்கன்னு
ஆ அந்த சொல்கிற அந்த அக்கா சொல்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா போகிற கடும் கஷ்டம், சிரமம், தண்ணிக்குள்ளால நடந்து போகணும். அப்போ கொண்டு ஆட்டோ கொண்டு ஒரு காட்டுக்குள்ளே அங்கே ஓரமாக போட்டு தான் அங்கேருந்து நடந்து தண்ணிக்குள்ளே எல்லாம் போனாங்க. அந்த டைம் கொஞ்சம் தண்ணி வத்திருந்ததால் நார்மலாக முழங்காலுக்குள்ளே குடித்த தண்ணி தான் போயிட்டு வந்தால். அதுக்கு பிறகு திடீரென்று இந்த உதவி செய்ய முன் வந்த அங்கிள் அவங்களுக்கு அக்கா அவங்களுக்கு மிச்சம் கோடாங்கோடி நன்றிகள். நாங்கள் கட்டி கொடுக்குற அந்த வீடு எல்லாமே வந்து ஒரே டிசைன் தான். முன்னுக்கு ஒரு கோல், பின்னுக்கு வந்து ரெண்டு ரூம், ஒரு சாமி அறை, அடுத்த பெட்ரூம், அந்த பக்கமாக கிச்சன். அவங்களோட அவங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்து கொடுக்குறாங்க. இப்போ அக்காவுக்கு இந்த இடத்த மின்சார வசதியும் தேவைன்றதுக்காக வேண்டி வயரிங் எல்லாம் என்ன பண்ணிருக்கு பாருங்க, ஃபுல்லாக வயரிங் பண்ணிருக்குது. இந்த பாருங்க கிச்சன் வந்து உள்ளுக்குள்ள அந்த சிங்கெல்லாம் வச்சு.
ஏன்டா நீங்கள் செய்யாமல் நமக்கு ஒரு உதவி இது செய்யாமல் நம்ம வந்து வீட்டுக்கு அடுப்பு வைக்கல, அது அது ஒரு பிரச்சனை இருக்கு தனியாக.
ஓ ஓ
அதுக்காக நான் வீட்டுக்கு அடுப்பு வைக்கல, நான் மரத்துக்குள்ள தான் சமைச்சு.
ஓ இல்லைங்க, அது பிரச்சனை இல்லை. இப்போ அவங்களோட நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்க வாழ்றது தானே.
ஓ சொன்னா.
ஆனால் இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு நாங்கள் முதல் தடவையாக வீட்டோட சேர்த்தே வந்து மனசில் கூடத்தையும் அமைச்சு கொடுத்துருக்கின்றோம். இப்போ அதுக்கு அதுக்கான வேலைகளும் ஃபுல்லாக வந்து முடிஞ்சுது. அவங்களை பார்க்கக்குள்ள விளங்கும்.